சிறப்பு. எனக்கு ஏற்கனவே ஒரு கேக் உள்ளது.
மற்றும் எனக்கு கிரீம் உள்ளது. மற்றும் எனக்கு மஸ்காரா இருக்கிறது. ஓ, இது நேரத்துல இல்ல, சரிதானே? சரி, எனக்கு ஒரு ஸ்பேஷலா இருக்கிறது. கேக் சேகரிப்போம்.
சரி, பெண்கள் மிகவும் தயாராக உள்ளனர். அவர்கள் ஏற்கனவே கேக் ஒன்றிணைக்க தொடங்கியுள்ளனர். ஓ, அடுக்குகள் பல நிறங்களிலும் உள்ளன. இது அனைவரும் கனவு காண்பதுதான்.
சிறிது மட்டுமே மீதம் உள்ளது. பெண்களே, நாங்கள் வெல்ல வேண்டும். மற்றும் கடைசி அடுக்கு அப்படியே இதோ தயார். ஆண்கள் பற்றி என்ன?
ஓ, இது ஒரு மோசமான கேக். நிச்சயமாக நாங்கள் சிறப்பாக செய்வோம். எனக்கு கேக்குகள் உள்ளன. முழு கேக்கையும் சேகரிக்க தொடங்குவோம். கிரீமை பிழியுங்கள். அடுத்ததுக்கு போகலாம். நான் அதை ஏற்றுக்கொண்டேன். இன்னொரு அடுக்கு பரப்பினோம். இப்போது கிரீமை பிழியுங்கள். கேவின், உன்முறை.
மிகவும் சரி. மேலே இன்னொரு அடுக்கு மற்றும் கிரீம் வைத்தோம். நண்பர்களே, நாங்கள் சிறப்பாக செய்கிறோம்.
என்ன, என்னுடைய பின்னால் யாரும் இல்லையா? ஓ இல்ல, நான் என்ன செய்தேன்? எங்க கேக் கொஞ்சம் உடைந்துட்டது. ஓ, நாங்கள் அதை மீண்டும் செய்ய வேண்டுமா?
ஆண்களின் கேக் கெட்டு போனது பெண்கள் அணிக்கு நல்லதே. அது கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். இன்னும் நேரம் உள்ளது. அவர்கள் ஒரு சிறந்த யோசனையை கண்டுபிடித்திருக்கிறார்கள் போல. அவர்கள் என்ன கண்டுபிடித்தார்கள் என்று பார்ப்போம். ஓ, அவர்கள் கேக்கை முழுமையாக அழிக்க முடிவு செய்தார்கள். யோசனை மிகவும் சர்ச்சைக்குரியது.
கைஸ், இது வேலை செய்தது. ஆம், இது ஒரு கேக் போல இருக்கிறது. பாருங்கள்.
ஓ, பெண்கள் செய்த கேக் எவ்வளவு அழகாக இருக்கிறது. நீங்கள் சிறப்பாக செய்தீர்கள். செஃப் மேரி உங்களுக்காக அழகான அலங்காரத்தை பாராட்ட வேண்டும்.
வாவ், இது அற்புதமாக இருக்கிறது.
அதை பார்த்தீங்களா நண்பர்களே? இது அருமை. ஓ இல்ல, நாம் என்ன செய்ய வேண்டும்? நேரம் குறைவு. ஓ, நீங்கள் சரியாக சொல்கிறீர்கள். நீங்கள் புத்திசாலிகள். இதை கால்பந்து போல அலங்கரிக்கலாம்.
உங்கள் நேரம் முடிந்துவிட்டது. எனவே கேக்குகளை தொடாமல் இருங்கள். உங்கள் பணியை மதிப்பீடு செய்ய வேண்டும். நான் உங்களை நினைவூட்ட விரும்புகிறேன், சிறந்த குழு பணத்தை வெல்லும். சரி, ஆண்கள் குழுவோடு தொடங்கலாம். ஒரு கால்பந்து பந்து மோசமில்லை.
அப்படியா?
அடடா, ஆண்கள் குழு மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். ஆனால் இல்லை, நாங்கள் அதனை முன்கூட்டியே கொண்டாடினோம்.
இல்லை. அப்படியா? இப்போ ஸ்பன்ஷன் கேக் சாப்பிட முயற்சிப்போம். வாவ், ஸ்ப்ரேயாவும் இருக்குது. அதோட சுவை நல்லதான்னு ஆச்சரியமா இருக்குது. சுவையா தெரியுது. சுவையும் ரொம்ப நல்லது. பெண்களே, நீங்க ரொம்ப சுவையான கேக் தயாரிச்சுள்ளீர்கள். ஆம்.
ஆமாம்.
சரி, பெண்கள் அணி வென்றது. மதிப்பெண் 1-0.
நீங்கள் என்ன விளையாடுகிறீர்கள்? ஓ வாவ், இது ஒரு குளிர்ச்சியான புதிய விளையாட்டு, மல்டி டூ ஸ்போர்ட் கேம். நான் என்ன செய்ய வேண்டும்? பாட்டி, நீ முயற்சிக்கவே வேண்டாம். நான் எப்படியும் உன்னை வெல்லுவேன்.
நான் இந்த டோனட்களை வேகமாக சேகரிக்கிறேன். நான் தான் சமையல்காரன். ஹா.
நீங்கள் அதை செய்ய முடியாது. ஆ வாவ், பாட்டி நிச்சயமாக உங்களை வெல்லத் தொடங்குகிறார். ஓ இல்ல, ராக்ஸி பாட்டியை கிண்டல் செய்ய முடிவு செய்தார். ஆனால் அது முற்றிலும் நியாயமல்ல.
ஆக்சி மற்றும் சமையல்காரர்கள் இடையில் உண்மையான ஒப்பந்தம் ஏற்பட்டது. யார் வெல்வார்கள்? அது என்ன வாசனை? ராக்ஸி ஏதோ வாசனை பார்த்தார். சமையல்காரர் அது என்ன என்று தெரியாதா? ஓ ஓ, சமையல்காரரின் உணவு தீப்பிடித்து விட்டது. ஆனால் இப்போது ராக்ஸி வென்றுவிட்டார். வீடியோவை உங்களுக்காகவே மறைச்சோம்.
கூகுள் பிளே மற்றும் ஆப் ஸ்டோரில் மல்டிடூ ஸ்வோர்ட் கேம் பதிவிறக்கவும். இப்போது நீங்கள் மிகவும் சுவையான காக்டெயிலை தயாரிக்க வேண்டும். நான் அதை கடுமையாக மதிப்பீடு செய்வேன். உங்கள் நேரம் தொடங்குகிறது.
அது நம்முடைய வாய்ப்பு. நாம தர்பூசணிகளை எடுக்கிறோம். பக்கம் விலகுங்கள். நான் அவற்றை என் சக்தி வாய்ந்த சரி, அடுத்தது. ஓ வாவ், ஆம் நண்பர்களே, இது மிகவும் உறுதியானது. சரி, கடைசி ஒன்று. ஆம், சரி. ஓ நண்பர்களே, நான் இங்கே கொஞ்சம் ஓய்வு எடுக்கப் போகிறேன். சரி அப்பா, நான் உங்களுக்கு பதிலாக செய்கிறேன். நாம் பிளண்டரை பயன்படுத்தி தர்பூசணி ஜூஸ் செய்ய வேண்டும். சி டெய்லி ஆன்ஸ் நிச்சயமா நமக்கு சுவையான காக்டெயில் இருக்கும் என்று எனக்கு சந்தேகமில்லை. மற்றும் நான் பணியை கொண்டு வந்தேன். இது மிகவும் குளிராக இருக்கிறது. ஓ நன்றி. இது எனக்காகவா?
இல்ல இல்ல இல்ல, நிறுத்து.
பயன்படுத்துவோம். சரி, அதை செய்யலாம். வணக்கம். பசங்க குழு மென்மையாக வேலை செய்கிறது. அவர்கள் வெற்றியை நோக்கி இலக்கிடுகின்றனர்.
ஆனால் அவர்கள் ஏன் இவ்வளவு பணியை தேவைப்படுகிறார்கள்? 1 மில்லியன் காக்டெயில்களுக்கு போதுமானது இருக்கிறதே. ஓ வாவ், அவர்கள் பயன்படுத்த தீர்மானித்த பெரிய கண்ணாடி என்ன? இப்போது அவர்கள் ஏன் இவ்வளவு பணியை தேவைப்படுகிறார்கள் என்பது தெளிவாகிறது. ஆண்களின் குழு கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது.
தர்பூசணி பானம் ஏற்கனவே பனியுடன் கண்ணாடியில் ஊற்றப்படுகிறது. ஸ்ட்ரா போடுவதற்கே மீதமுள்ளது.
ஒரு நிமிடம். இதோ, ஆம், அளவு சரியாக இருக்கிறது. பெண்களின் குழு, பெண்களே ஒன்றாக இருங்கள். நாங்கள் சிறந்த காக்டெயிலை உருவாக்குவோம். சரி, நீங்கள் பல்வேறு பழங்கள் மற்றும் கனி சேர்க்க வேண்டும். மேலும் சேர்க்கும் போது அது சிறந்ததாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போது எல்லாவற்றையும் ஃபாண்டாவால் நிரப்புகிறோம்.
அது எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க.
Apid or change to 20 and she I get under amateur straw சிறுக வேண்டும். Das.
நீங்க 5 பிளஸ் பண்ணி 70 ப்ராஜெக்ட் சோனிங்க பேடினட் காக்டெயில பாராட்டுவாரம் வந்து விட்டது.
சரி சரி, பார்க்கலாம். உங்களின் காக்டெயில்கள் பெரியதாக இருக்கின்றன. யார் சிறந்ததை செய்தார்கள் என்று தெரியவில்லை. நான் பெண்களின் அணியுடன் தொடங்குகிறேன். அது சரி. ஆண்களின் அணி என்ன செய்தது? ஓ, பெரிய பகுதியும் இருக்கிறது.
ஓ, எனக்கு தர்பூசணி பானம் மிகவும் பிடிக்கும். ரொம்ப சுவையாக இருக்கிறது.
ஆண்களும் குழு வென்றது. ஆண்கள் வென்றார்கள்.
இப்போது எனக்காக ஒரு உண்மையான இத்தாலிய பீட்சா தயாரிக்கவும். எனக்கு மிகவும் சுவையானது வேண்டும். நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. நண்பர்களே, எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது. எனக்கு பீட்சா மாவு உள்ளது. கேவின், இதை பிடி. டெட், இப்போது நீ. சரி, இப்போது மாவை நன்றாக உருட்டுவோம். நண்பர்களே, நான் உங்களுக்கு ஒரு தந்திரம் காட்டுகிறேன். நான் எப்படி செய்ய முடியும் பாருங்கள். ஓ, நானும்.
சரி, நான் முயற்சிக்கிறேன். அப்பா, நான் என்ன செய்துவிட்டேன்?
எனக்கு எதுவும் தெரியவில்லை.
மன்னிக்கவும். நான் அதை உத்தேசமாக செய்யவில்லை. உங்களுக்கு சாக்லேட் வேண்டுமா? மன்னிக்கவும்.
நன்றி. ஓ, நன்றி. பெண்களே, எனக்கு சாக்லேட் இருக்கிறது.
சரி சரி, எனக்கும் இன்னும் சில இருக்கின்றன. ஓ, பயாட்டிஸ் பண்ணலாம். எவ்வளவு சுவையா இருக்குது. நம்ம பீட்சா செய்ய ஆரம்பிக்கலாமா? நிச்சயமாக. ஆனால் நாங்கள் அதை இளஞ்சிவப்பு மாவில் செய்ய போகிறோம். எங்களால பெண்கள் குழுதான். நாம் அதை உருட்ட வேண்டும். சரி, சரியானது.
ஓ மைலி, என் கை. ஓ ஆம், அது உண்மையில் வலிக்கலாம்.
மன்னிக்கவும், நான் அதை உத்தேசமாக செய்யவில்லை. ஓ, என் ஏழை விரல்கள்.
இப்போ நன்றாக இருக்கிறது என்று நினைக்கிறேன்.
சரி, அப்ப ஆண்கள் பத்தி என்ன?
அப்படியா? டெட் என்ன யோசித்தான்? அவன் தனது கராத்தே திறமைகளை பயன்படுத்தி அனைத்து பீட்சா பொருட்களையும் நறுக்க முடிவு செய்தான். சுவாரஸ்யமாக இருக்கிறது. அவன் என்ன செய்தான் என்று பார்ப்போம்.
கைஸ், ஆம், நீங்கள் அதை பார்த்தீங்களா? ஆம், ஆனால் நான் இப்போது பெப்பரோனி மற்றும் சீஸில் மூடப்பட்டுள்ளேன். சரி, நாமே அதை பீட்சாவில் போட வேண்டும்.
நீங்கள் பெண்கள் எப்படி இருக்கிறீர்கள்? வாவ், நீங்கள் ஸ்ட்ராபெரிகளை நறுக்கினீர்கள். அருமை. மேலும் மாம்பழம். மிகவும் சுவையாக இருக்கிறது. மற்றும் ஒரு படம். ஆண்கள் குழு, இது வெற்றி மனப்பாங்கு. நீங்கள் மாவில் பூரணத்தை வைக்கத் தொடங்கலாம்.
அப்படியெனில் பாதியிலிருந்து தொடங்கலாம்.
பகிர்ந்து சில ஸ்ட்ராபெரி கனி வகைகளை வைக்கலாம். சப்பர்ஸ் அதை ஓவனில் வைக்க வேண்டும். அது நான்.
இல்ல, நான் தான் முதல்.
வாவ், அது எளிதாக இருந்தது. சரி, அதை அடுப்பில் வைக்கலாம்.
ஓ, என் விரல், அது வலிக்கிறது.
சரி சரி, நம்ம என்ன பண்ணணும்? ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. இப்போ நாங்க ஒரு தீப்பந்தத்தோட பீட்சா சமைக்க போறோம். அப்படியே இது வேலை செய்யும், நான் வாக்குறுதி அளிக்கிறேன்.
வாங்க, இது வேலை செய்கிறதா?
எனக்கு தோணுகிறது இது சூடாகிறது.
சரி, மிகவும் மெதுவாக.
ஓ, எனக்கு இன்னொரு யோசனை வந்திருக்கிறது. ஒரு பர்னர் கொண்டு.
சரி இல்லையா? இது ரொம்ப வேகமா இருக்கும். சரி, சில முகமூடிகளை போடலாம்.
மற்றும் தீ.
ஆஹா, என்ன நடக்கிறது நண்பர்களே? நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இங்கே மிகவும் சூடாக இருக்கிறது.
கொஞ்சம் கூடுதலாக செய்து முடித்து விட்டோம்.
சரி, அதுதான்.
உங்கள் முகத்தில் ஏதோ இருக்கிறது.
நேரம் முடிந்து விட்டது. ஆண்களின் பீட்சா தயார், பெண்களின் பீட்சாவும் தயார். செஃப் மேரி என்ன நினைக்கிறார் என்று பார்ப்போம். நான் தொடங்க தயாராக இருக்கிறேன். சரி, நான் ஆண்களின் அணியுடன் தொடங்குகிறேன்.
மிகவும் மோசமாக இல்லை, மோசமாக இல்லை. சரி, பெண்களின் குழு பற்றி என்ன?
அது என்ன? ஓ வாவ், இது ஒரு இனிப்பு பழப்பேச்சா. மிகவும் சுவையானது, சிறந்தது. பெண்கள் வெற்றி.
சரி, பெண்களின் குழு வெற்றி பெற்றது போல தெரிகிறது. வாழ்த்துக்கள், நீங்கள் நிறைய பணம் வென்றுள்ளீர்கள். பெண்களே, நாங்கள் இப்போது கோடீஸ்வரிகள்.
எங்களிடம் நிறைய பணம் இருக்கிறது. அத பாருங்கள், நம்ப முடியவில்லை. நாங்கள் பல நல்லவற்றை வாங்கலாம்.
ஓ இல்லை, ஓ மனிதா, இது காரமாக இருக்க போகிறது என்று நினைக்கிறேன். என்ன? ஏ, ஓ my cash, இது முடிந்தது. உதவுங்கள். மாண்டி, அமைதியாக இரு. நான் முதலில் தொடங்குகிறேன். ஓ மனிதா, நிச்சயமாக நான் அதை செய்ய முடியும்.
எல்லாம் சரியாக இருக்கிறது போல. அல்லது இல்லை. வா, நான் முடித்து விட்டேன். சரி, முக்கியமானது கவலைப்படாதது. ஆனால் என்ன ஆகும்? ஆம், சரியாக. உதவியாளர், இங்கே வா. ஒரு சோதனை இருக்கிறது.
இந்த டோனட்டை நீ சாப்பிட வேண்டும். நீ முட்டாள்தானே? ஹூ. நான் இப்போதே இந்த டோனட்டை சாப்பிட வேண்டும், சரியா?
என்ன என்ன? ஓ, எவ்வளவு காரம்! நான் எரிகிறேன். விலகி இரு. நீயும் சிரிக்காதே. ஓ, நான் இதை செய்ய விரும்பவில்லை, ஆனால் செய்ய வேண்டியதுதான்.
நான் முடியாது. வா, நீ செய்ய முடியும். சென்று செய். நான் மிகவும் உடம்பு சரியில்லாமல் இருக்க போகிறேன் என்று உணர்கிறேன். ஓ, உண்மையா? சரி, முயற்சி செய்கிறேன். அது அப்படி பயமில்லை.
ஓ, குளிர்ச்சி. உண்மையில் இது சுவையாக இருக்கிறது. நான் பயப்பட வேண்டியதில்லை.
ஏ, அது நகைச்சுவையாக இருக்கிறது. அதை ஒன்றாக படம் பிடிப்போம். உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம்.
எங்கள் செல்லப்பிராணி டிராகன் மாண்டியை சந்திக்கவும். அவள் எவ்வளவு நகைச்சுவையாக இருக்கிறாள் பாருங்கள். உங்களுக்கு உதவட்டுமா? ஓ சரி, உதவிக்கு நன்றி. ஆனால் நான் அதை எனக்கே செய்ய முடியும். ஓ இல்லை, கவனமாக இருங்கள்.
இல்லை, டிராகன் பைத்தியம் பிடித்து விட்டது. ஓ, அது பயங்கரமாக இருக்கிறது. எனக்கு தண்ணீர் வேண்டும். தண்ணீர், தண்ணீர். இல்லை, இது வேலை செய்யவில்லை. பிங்கோ, அதுதான் எனக்கு தேவை. ஆ,
நான் இப்போது மிகவும் நன்றாக உணர்கிறேன். ஒரு சிறிய பாட்டில். ஓ சரி. ஹம், என்ன என்ன?
அது அருவருப்பாக இருக்கிறது. வாவ். ஆம், நிக்கோல், இது உன் முறை. போ. சரி.
சரி, நான் இதை திறக்கப் போகிறேன். விரைவில் முயற்சிப்போம்.
இன்னும் கொஞ்சம் பிழிஞ்சு எடுக்கிறேன். சுவையாக இருக்கிறது.
நன்றாக இருக்கிறது. கொஞ்சம் கூடுதலாக. இது ருசியாக இருக்க வேண்டும். ஆம், இது ருசியாக இருக்கிறது. நீ என்ன சிரிக்கிறா? என் வாயில் ஒரு தர்பூசணி விதை சிக்கியிருக்கிறதா? எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது.
நாம் விதையை நட்டால் என்ன ஆகும் மற்றும் என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். சரி பெண்களே, விலகுங்கள்.
சிறிது தண்ணீர். இது வளர வேண்டும். வாவ், இந்த தர்பூசணியை பாருங்கள். இது மிகவும் சிறியதாகவும் அழகாகவும் இருக்கிறது. அதை முயற்சி செய்து பார்ப்போம். வாவ், அது ருசியாக இருக்கிறது. நான் என் விரல்களை நக்கிக் கொள்ளலாம். குளிர். ஆம், குளிர். வாருங்கள் மாண்டி, இப்போது உன் முறை. ஓ ஓ, இது எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது. மாண்டி, கவனமாக இரு. ஆப்ஸ், நான் மன்னிக்கவும். சரி, நான் விரைவாக முயற்சிக்க வேண்டும். ஓ இல்ல, ஓ இல்ல, நான் இதை சாப்பிட முடியாது. முடியாது.
நான் செய்ய வேண்டும். சரி, நான் தொடர்கிறேன். ஐயோ, ஹே, எவ்வளவு மோசமாக இருக்கிறது. நான் வாந்தி எடுக்கப் போகிறேன். அமைதியாக இரு, நாங்கள் உன்னை மறைக்கிறோம். மாண்டி, இதோ உனக்கு.
அருமை, இப்போது எனக்கு நன்றாக இருக்கிறது. ஓ மனிதா, ஐயோ, எனக்கு உடம்பு சரியில்லை. அது நிச்சயமாக விருப்பமற்றதாக இருந்தது. ஐயோ, உன் முறை பிரிட்னி, வா. சரி, முதலில் இதை திறக்கப் போகிறேன்.
ஆமாம், வாவ், இது மிகவும் கனமாக இருக்கிறது. ஒரு யோசனை. நான் பாட்டிலை ஊதிவிடுகிறேன்.
நன்றாக இருக்கிறது. பரவாயில்லை பெண்களே, இதை தீயிட்டு எரிப்போம். ஆமாம் பையனே, இது அருமையாக இருக்கும். அற்புதம்! பாருங்கள், இது வேலை செய்கிறது. ஓ இல்லை, பிரிட்னி, நீ என்ன செய்தாய்?
அது என்ன? ஓ பெண்களே, யார் இதை சுத்தம் செய்ய போகிறார்கள்? இங்கிருந்து விலகுங்கள். எப்போதும் குழப்பம் செய்கிறீர்கள். ஆஃப், அதை நிறுத்துங்கள். ஓ, கொஞ்சம் காத்திருங்கள். இது உண்மையில் மிகவும் மிகவும் நல்லதாக இருக்கலாம்.
எவ்வளவு சிறிய ஜார்! ஒரு மிகச்சிறிய வாளியா? அருமை. என்ன இஞ்ச நான் அதிகமாக அதிர்ஷ்டசாலி? இல்ல, கவலைப்படாத மாண்டி. ஐயோ,
புன்னகை.
ஒரு பெரிய வாளி சுவையான சிகிச்சைகள். ஓ ஆம், ஹே, நான் தொடங்குகிறேன். ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்தது என்று நினைக்கிறேன். யாஹூ, சிறிய அஸ்பாவனம். ஓ ஆம்.
இப்போது பொம்மைகள். சரியானது. அவற்றிற்கு கண்டிப்பாக தட்டுகள் தேவை. இங்கே ஒரு கிண்ணம். ஆம், சில சாக்லேட் பந்துகள். இது முற்றிலும் சிறந்தது.
ஓ,
கரண்டிய மறந்துட்டேன். இது மிகவும் சிறியது.
சரி, இதை பரிசோதிப்போம். M M M M. Hi பெண்களே, உங்களை நான் விருந்தளிக்கிறேன். ருசியாக இருக்கிறதா? வாவ்! ஆம், அவள் நிச்சயமாக சரியாக இல்லை. மாண்டி, நான் இப்போது தொடங்கலாமா?
அப்படியா? இதோ என் விருந்து. ஒரு கடி எடுக்கிறேன். ஓ, இது மிகவும் சுவையாக இருக்கிறது. ஓ ஆம், எனக்கு ஒரு சிறப்பு குழாய் இருக்கிறது. நான் உடனே மிட்டாய் சாப்பிடுவேன். பாருங்கள், நான் வெறும் வெற்றிட தூய்மைப்படுத்திதான். நன்றாக இருக்கிறது. நான் உண்மையில் இதை ரசித்தேன். இது உன் முறை. அவளை மறந்துவிடு. சரி
சரி, தொடங்கலாம். ஆனால் இதை எப்படி சாப்பிடுவது?
நான் திரும்பி வருகிறேன். ஒரு நீச்சல் குளம். வாவ், நன்றாக இருக்கிறது. அதை அங்கே ஊற்றுகிறேன்.
கூல். அசாம்.
என்னிடம் ஒரு யோசனை இருக்கிறது. எனக்கு பால் தேவை. தயவு செய்து அதை கொண்டு வாருங்கள்.
ஓ, வணக்கம். தயவு செய்து அதை நீச்சல் குளத்தில் ஊற்றுங்கள். சரி, எல்லாவற்றையும் செய்வேன். அது சிறந்தது. நீங்கள் சுதந்திரமாக இருக்கிறீர்கள்.
குளத்தில் மூழ்க நேரம் வந்துவிட்டது. வாவ், அது அருமையாக இருக்கிறது. நன்றாக இருக்கிறது. ஒரு ஸ்ட்ரா எடுக்கலாம். சுவையான பால். இப்போது அற்புதம் மிட்டாய். நீங்கள் அனைவரும் இது மிகவும் நல்லது.
எனக்கு இது தேவையில்லை. உங்களுக்கு வேண்டுமா? அருமை.
சிறிய ஐஸ்கிரீம் நன்றாக இருக்கிறது. என்ன, எனக்கு பெரிய பகுதி கிடைத்துள்ளது. ஓ ஆம் ஆம், பையா, வாவ், இந்த ஐஸ்கிரீம் எல்லாம் எனக்கே. பெண்களே, நான் தொடங்க விரும்புகிறேன். இது மிகவும் சிறிய குழந்தை. ருசியானது. ஓ ஓ, உதவி. நிக்கோல், அவளுக்கு உதவி தேவை. இதோ. நீங்கள் நன்றாக உணர்கிறீர்களா? பாருங்கள், இது உங்கள் முறை நிக்கோல். மிகவும் சுவாரஸ்யமாக உள்ளது. ஒரு யோசனை. சுவையான மேல் பொருட்களை சேர்ப்போம். சரி, விப்ட் கிரீம். இது உலகிலேயே சிறந்தது. என் ஐஸ்கிரீமின் மேல் வைக்கிறேன். அதுதான் முடிஞ்சது. இப்போது சில இனிப்புகளுக்கான நேரம். M&M's மற்றும் சாக்லேட் சிரப் மேலே சில ஸ்பிரிங்கிள்ஸ், போக்கி ஸ்டிக்ஸ். பாருங்கள் பெண்களே, இதோ என் ஸ்பூன். விரைவில் முயற்சிப்போம். அருமை, ருசியானது.
நானும் அதை முயற்சிக்க போகிறேன். சுவையாக இருக்கிறது.
சரி, நீ என் சலுகையை விரும்புகிறாயா? எடுத்துக்கொள். ஓ இல்ல, ஓ மனிதா, இது சாக்லேட். இது உண்மையில் நல்லது. நீங்கள் என்ன சிரிக்கிறீர்கள்? தொடங்குங்கள். சரி, இதோ என் ஸ்பூன். முதல் ஸ்கூப்பை முயற்சிப்போம். குளிர். நீ என்ன செய்கிறாய்? ஓ மனிதா, இது எனது. ஓ, இது மிகவும் கனமாக இருக்கிறது.
நான் முடியாது. இல்ல.
நம்ப அவ விழுந்து விட்டாளேன்னு நினைக்கிறேன். நான் இங்கே இருக்கிறேன், காத்திரு. இப்போது நான் இந்த ஐஸ்கிரீமை சாப்பிடலாம். ருசியானது. ஓ, அது மிகவும் சிறியதும் சுவாரஸ்யமானதும். என்ன, நான் ஒரு சராசரி வாளியை பெற்றேன். அருமை. ஓ
ஆம், வா, தொடங்குங்கள். மாண்டி, வா, உன் சிறிய பக்கெட்.
என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும். நான் இரண்டு பல் குச்சிகளை எடுப்பேன். பாருங்கள், இது சாப்பிடும் குச்சிகள் போல இருக்கிறது. இங்கே. அட, இது வேலை செய்யவில்லை. சரி சரி, நான் இந்த நூடுல்ஸை அப்படியே சாப்பிடுகிறேன்.
நன்றாயிருக்கிறது. ஓ, பாருங்கள், ஒரு குமிழி.
காத்திருங்கள் பெண்களே, என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும். என் சுவையூட்டும் பப்ளிகமை என் மதிய உணவு பெட்டியில் வைக்கிறேன். வா வா நிக்கோல். ஏ ஆ மாண்டி, உன் கைகளை விட்டு வா. இங்கே என் பிங்க் சாப்ஸ்டிக்ஸ். அது அற்புதம். யம் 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 யம். ஆம், இன்னும் கொஞ்சம் எடுக்கலாம். ஓ சரி, எனக்கு ஒரு யோசனை வந்தது. கத்தரிகள். அவளது நூடில்ஸை வெட்டுவோம். அதுதான் இப்போது பக்கெட் எனது. அருமை, இது ரொம்ப சுவையாக இருக்கிறது. என்ன பக்கெட் எங்கே? ஓ, அதை திருப்பி கொடு. நீங்கள் ஏன் இதை செய்கிறீர்கள்? பாருங்கள் பாருங்கள், அவள் என்ன செய்கிறாள்? எனக்கு தெரியாது. நான் ஒரு பெரிய பலூனை ஊதுகிறேன். ஆமாம், ஓ ஆமாம், தயார். ஆமாம் நிக்கோல், இது உனக்காக. நன்றி. ஆனால் நான் இதை பிளக்கப் போகிறேன். வா பிரிட்னி, இது உன் முறை. சரி, தொடங்கலாம். நான் மிகவும் நன்றாக இருக்க வேண்டும். ஓ, என் சாப்பாட்டு குச்சிகள். வாடையாளர், நீங்கள் எனக்கு உதவ முடியுமா? ஹே ஹும், வாருங்கள். சரி.
ஹலோ பெண்களே, என்ன ஒரு அழகான சிறிய பையன். ஹே, நீ என்ன செய்கிறாய்?
ஓ ஓ, மன்னிக்கவும். ஆ மனிதா, இங்கிருந்து விலகி செல், போய்விடு. ஆ, நான் தனியாக சாப்பிடப் போகிறேன். உஃப், அது மிகவும் நல்லது. ஈவ், ஆம், அவள் தெளிவாகவே பைத்தியமாகிவிட்டாள். நான் உன்னை காதலிக்கிறேன்.
நானும் உன்னை காதலிக்கிறேன்.
இதை நிறுத்து. என்னிடமிருந்து அதை எடு. அஃப், கொடுமை.